இந்த பாலியல் வழக்கு விவகாரத்துல வந்து சிபிஐக்கு போகணும்னு சொல்லி இபிஎஸ் கேட்டிருக்காரு.
ஒரு குற்றம் நடந்து 3 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை பிடித்து அவர்களுக்கு தேவையான, அவர்களுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதையெல்லாம் நீங்களே பார்த்தீங்க, காட்சிகளை பார்த்தீர்கள். இன்னும் கடுமையான நல்ல நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் வந்து பாருங்க, ஒரு கொடூரமான நிகழ்வு நடக்குது. ஒரு பெண் அதற்கு அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு குற்றத்தை அவங்க தைரியமாக வந்து அவங்க சொல்கிறது, அது வந்து அந்த மாதிரி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ பெரிய துணிச்சல் இருக்கும், அதை பாராட்ட வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களது நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் இதுலேருந்து அரசியல் லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் எல்லாம் சிறுபுலத்தனமாக ரொம்ப கொச்சையான அரசியல் நடக்கிறது. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்கது. இந்த மண்ணின் ஒரு மைந்தனாக சொல்கிறேன் நான், அரசியல்வாதியாகவோ ஒரு பொறுப்பாளராகவோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தின் ஒரு அங்கத்தினராகவோ நான் சொல்கிறேன், சாதாரண ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பிரஜையாக நான் சொல்கிறேன். இப்படிப்பட்ட நேரத்தில் அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து நின்று அந்த பெண்ணுக்கு உறுதுணையாகவும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் இவன் மேலே கடும் நடவடிக்கை எப்படி நடக்கும் அதை பற்றி பேசணுமே தவிர, எல்லாருக்கும் தெரியும் அங்கே நாங்கள் அப்புறமா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட விசி யார், இது யார், சான்சலர் யார், அப்போது ஏன் வந்து கவர்னர் ஏன் இதை சரியாக கவனம் செலுத்தலாமா கேட்பாங்க. இதை அப்படிலாம் கேட்குறோமா? இல்லை இல்லை, ஏன் அதெல்லாம் கேட்கறல? ஏன்னா நடந்த ஒரு குற்றத்துக்கான அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிறதற்கான வேலையை மாண்புமிகு முதலமைச்சர்கள் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி உடனடியாக 3 மணி நேரத்திலே எடுத்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு வேணும், என்ன அவங்களுக்கு சரி செய்யணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து அந்த வகையில் நம்ம பார்க்கறத விட்டுட்டு இதில் எப்படி கொஞ்சம் சீப்பான ஒரு அரசியல் செய்யணும் என்பதையே எதிர்கட்சியினர் பார்ப்பது மிகுந்த வருந்தத்தக்க ஒரு விஷயம். இப்படிலாம் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும். அவங்களுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் திராவிட நாயகன் அவர்களின் செயல்பாடுகளால் வரும் வெற்றிகள், வரும் மக்களிடையே அவர்களுக்கு கிடைக்கும் பெயர் தொடர்ந்து இவருக்கு உயர்ந்துகிட்டே போகிற திமுக கூட கொடி உயர்ந்துக்கிட்டே போதேன்ற வைத்தறிச்சலில் இப்படிப்பட்ட கீழ்த்தனமான ஒரு கொச்சி அற்பமான வேலைகளை எல்லாம் எதிரணியினர் செய்கிறார்கள். இதையெல்லாம் அவர் தவிர்ப்பது அவர்களுக்கு கட்சிக்காரர்களே அவர் இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பயும் வாயில வைத்து அவங்களே அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களாம் தவிர்ப்பது நல்லது.